Hello viewers, நான் தான் உங்கள் சஞ்சு. இந்த உலகத்தில் தாயை தாண்டி வேறு எதுவுமே கிடையாதுங்க. தாய் பாசம் மட்டும்தான் பால் மாதிரி, எது கூட கலந்தாலும் அதை நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். அந்தளவுக்கு கலங்கப்படம் இல்லாத ஒன்றுங்க. இந்த உலகத்தில் மற்ற எந்த பாசம் இருந்தாலும் சரிங்க, தாய் பாசத்துக்கு ஈடு இணை நிகர் வேறு எதுவுமே கிடையாது நம்ம சொல்லி ஆகணும். அது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த வயதுக்குட்பட்டவர்களாக இருந்தாலும் சரிங்க, தாய் பாசம் அப்படின்றது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். இந்த உலகம் ஒரு குழந்தை அறியறதற்கு முன்னாகவே அந்த குழந்தைக்கு உணரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயோட அன்பு தான். இங்கே ஒரு குழந்தை தான் தாய் மேலே இருக்கக்கூடிய பாசத்தை எப்படி காட்டுது அப்படின்றத இந்த வீடியோ காட்சியை பார்த்து நீங்களே என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த தாயோட குழந்தை அவ, அந்த தாய் இப்போ அந்த குழந்தை கூட கிடையாது. தாயை இழந்த அந்த குழந்தைக்கு அவங்க அம்மா இப்போ வரப்போகிறது இல்லைன்னு புரியல. ஆனால் கடைசியாக அவங்க அம்மா ஒரு இடத்துல போய் வச்சுருக்காங்க. ஒருவேளை நம்ம கூப்பிட்டா நம்ம அம்மா வந்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு அந்த குழந்தை நினச்சிக்கிட்டு அம்மா வா வா அப்படின்னு கூப்பிடுது. இந்த காட்சியை பார்க்கையில் உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நெருடலாக இருக்குங்க. வேற ஒரு நல்ல சொல்ல சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.